Hi students, welcome to Muppadai Defence Academy. இன்றைக்கி நம்ம ஆர்ஆர்பியோடைய குரூப் டியில் அடுத்தடுத்த ஸ்டாட்டிக் பார்ட் ஒவ்வொரு கிளாஸாக நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதோட அடிப்படையில் ஆல்ரெடி மேக்ஸ் கிளாஸ் பார்த்துருப்பீங்க, ஆல்ரெடி ஒரு ஸ்டாட்டிக்கில் வந்து பிரசிடென்ட் வீடியோ போட்டிருப்போம். பார்க்காதவங்க நம்மளோட யூடியூப் சேனல் ப்ரீவியஸ் இயர் ஓகேங்களா, அந்த ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்துக்கோங்க. நம்மளோட அகாடமியில் குரூப் டிக்கான பேட்சஸும் போய்கிட்டு தான் இருக்குது ஓகேங்களா. ரைட், இப்போ அடுத்து அப்கமிங்கில் டெஸ்ட் சீரியஸ் லான்ச் பண்ண போகிறோம். நிறைய பேர் டெஸ்ட் சீரியஸ் கேட்டிருந்தீங்க. குரூப் டிக்கான பிரத்யேகமாக குரூப் டிக்கான தயார் செய்யப்பட்ட டெஸ்ட் ஷெட்யூலோட நான் அந்த கம்மிங் வீக்கில் வந்து உங்களை பார்க்கலாம் ஓகேங்களா. ரைட், இப்போ பாருங்க, list of UNESCO world heritage sites in India, அதாவது இந்தியாவில் உள்ள யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்களுடைய பட்டியலை பற்றி பார்க்க போறோம் ஓகேங்களா. இப்போ இது எதுல வர போதுன்னா நமக்கு கேட்கக்கூடிய இருபது கொஸ்டின் என்ன கேட்குறாங்க, general awareness and current affairs அப்படின்னு சொல்லிட்டு இருபது கொஸ்டின் கேட்குறாங்கல்ல. அதாவது ஜென்ரல் அவேர்னஸ் கிட்டத்தட்ட ரெண்டு ஒன்று தான், ஜென்ரல் அவேர்னஸ் ஜென்ரல் ஜிஏ, அப்புறம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்னா சிஏ ஓகேங்களா. இந்த ரெண்டு வந்து இருபது கொஸ்டின் கேட்குறாங்க. இதுல சப்ஜெக்ட் பார்ட்டை தவிர்த்து மெயினாக ஸ்ட்ராட்டஜிக்கே கரண்ட் அஃபேர்ஸ் டாபிக்ஸ் தான் அதிகமாக கேட்பாங்க. ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் தான், வேற எதுவும் சப்ஜெக்ட் கிடையாது. ஏன்னா மீதி எல்லாம் வந்து சயின்ஸ் எல்லாம் தூக்கி தனியாக வச்சிருக்காங்க குரூப் டியில். அதனால மீதி இருக்கக்கூடிய அந்த நாலு சப்ஜெக்ட் தவிர்த்து நாலு சப்ஜெக்ட்டுக்கு ஒன்று ரெண்டு கொஸ்டின் போட்டீங்கனாலே மீதி மீதி கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினாலு கொஸ்டின் வந்து நமக்கு இந்த பார்ட் தான் கேட்டாகணும், ஸ்ட்ராட்டஜிக்கு கரண்ட் அஃபேர்ஸ் தான் கேட்டாகணும். அப்படி பார்க்கும்போது ப்ரீவியஸ் நிறைய பேட்சஸ் போன வருஷம் போன தடவை கேட்ட குரூப் டியோடைய நிறைய எக்ஸாம் ஷிஃப்ட்டில் நமக்கு யுனெஸ்கோவை பற்றி கொஸ்டின்ஸ் வந்திருக்குது. அப்போ போன தடவை கேட்ட அதே கொஸ்டின்ஸ் ரிப்பீட் ஆக வாய்ப்பு வருவதற்கு வாய்ப்புகள் கம்மி. ஆனா போன தடவை கேட்ட அதே டாபிக்ல இருந்து இந்த தடவை ஏதாவது ஷிஃப்ட்ல வரலாம் ஓகேங்களா. அப்ப ஸ்டாட்டிக் பார்ட் அப்படிங்கிற போது ஒரு பார்ட் ஒரு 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 டாபிக் ரெண்டு டாபிக் தான் கிடையாது, நிறைய டாபிக் இருக்குது சரிங்களா. அப்போ பாலிட்டியில சப்ஜெக்ட் ரிலேட்டடாக நம்ம என்ன பார்த்தோம், பிரசிடென்ட் டாபிக் பார்த்தோம். இனி நம்ம பார்க்க போறது ஸ்டாட்டிக் தான் ஒரு ஃபேக்சுவல் பாயிண்ட் ரிலேட்டடாக பார்க்க போறோம். இப்போ ஸ்டாட்டிக்கை பொறுத்த வரைக்கும் நிறைய பார்ட் இருக்கும். ஸ்ட்ராட்டஜிக்கு என்னெல்லாம் படிக்கணுங்கிறது நம்மளுடைய மெட்டீரியலை கூட காமிச்சு கூட நான் வந்து உங்களுக்கு நான் எப்பவுமே ஒரு வீடியோ போடுறேன். If NEET யாராவது தேவைப்பட்டீங்கன்னா யாராவது கேட்டீங்கன்னா கமாண்டை பொறுத்து நான் வந்து வீடியோ போடுறேன் ஓகேங்களா. இனி நம்ம பார்க்க போகிற டாபிக் சொன்னது தான் யுனெஸ்கோவுடைய பாரம்பரிய தலங்கள் தான். ஃபர்ஸ்ட் யுனெஸ்கோனா என்ன அது தெரிஞ்சுக்கணுங்க. அது தெரியாம வந்து நம்ம வந்து என்ன பாரம்பரிய சின்ன மாதிரி தெரிஞ்சுக்கணும். யுனெஸ்கோங்கிறது உலகத்துக்கே ஒரு ஹெட்டான இருக்கக்கூடிய ஒரு அமைப்பான யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. ஐநா சபை கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம வரலாறையும் படிச்சிருப்போம். இரண்டாம் உலகப் போர் முடிந்த உடனே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த ஐநா சபை. இந்த ஐநா சபை தான் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லா இடத்துலையும் அதுக்குன்னு தனித்தனி ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி அமைப்பு வச்சிருக்கும். யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் ஓகேங்களா. யுனைடெட் நேஷன் கீழே நிறைய ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனி ப்ரோக்ராம் இருக்கும், ஒரு அமைப்புகள் இருக்கும். அதுல ஒரு அமைப்பு தான் யுனெஸ்கோங்கிற அமைப்பு ஓகே. யுனைடெட் நேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்கனைசேஷன் கீழே இருக்கக்கூடிய பல அமைப்புகள் இது ஒரு அமைப்பு. அப்போ இவங்களுடைய வேலை என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, மொத்தமாக ஓவரால் வேர்ல்டு இருக்கக்கூடிய கல்ச்சர், எஜுகேஷன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த சிவிலைசேஷனையும் வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். அது புராதன சின்னங்கள் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பழங்கால சின்னங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப ப்ரொடக்டிவாக வச்சுக்கணும். அதுதான் இவங்களுடைய எய்ம். அதனால ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு பிளேஸையும் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட், உலக பாரம்பரிய தலங்கள் அல்லது சின்னங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க ஒவ்வொரு இயர். இது ரொம்ப வருஷமாவே கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸாவே இது அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய உலக பாரம்பரிய சின்னங்கள் அது எங்க லொக்கேட் ஆயிருக்கு, அது எந்த இயர்ல நாமினேஷன் ஆனது, இதுதான் கேள்வி கேட்பாங்க. ஓகே, இந்த கேள்வி கேட்டாங்கன்னா அந்த அமைப்புடைய லொகேஷன், இன்னொன்று இயர், இது மட்டும் தான் கேள்வி கேட்டிருக்காங்க. போன தடவை குரூப் டி எக்ஸாம்ல ரெண்டுமே கேள்வி கேட்டிருந்தாங்க. ஓகே, அதாவது ஒரு ஷிஃப்ட்டில் ஒரு அமைப்புடைய லொகேஷன், இன்னொரு அமைப்புல இன்னொரு ஷிஃப்ட்டில் இன்னொரு அமைப்புடைய இயர் ஆஃப் நாமினேஷன் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். எளிமையானது தான், எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே வருடங்கள் மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? நம்ம வந்து கிட்டத்தட்ட நம்ம ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆர்டர் கொடுத்துருக்கோம்னா இயர், ஓகேங்களா, இயர் ஆஃப் நாமினேஷனுடைய அசெண்டிங் ஆர்டர் தான் கொடுத்துருக்கோம். சின்னதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாமினேஷன் ஆயிருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எண்பத்தி ஏழு, எண்பத்தி நாலு அப்படியே வரிசையாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதனால படிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் தான் கேட்க வேணாம். இந்த பிடிஎஃப் வந்து நம்மளுடைய மெட்டீரியல் இருந்து எடுக்கப்பட்டது தான். ஓகே, நம்ம முப்படையுடைய ஸ்ட்ராட்டஜிக்கே மெட்டீரியல் இருக்கும், அதுல இருந்து எடுக்கப்பட்டது தான் இது. ஓகே, அப்புறம் serial number UNESCO heritage site அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஒன் பார்க்கும்போது இந்தியானாலே உலக அரங்குல நமக்கு தெரிஞ்ச ஒரே பிளேஸ் உலக அளவுல. ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்காவுடைய அதிபர் வராரு, புது அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வராரு. இந்தியாவுக்கு வந்தா இந்தியாவில கண்டிப்பா அந்த இடத்துக்கு போகாம இருக்க மாட்டாருன்னா அது தாஜ்மஹால். எந்த நாட்டுடைய அதிபர்கள் வந்தாலும் போகாம இருக்க மாட்டாங்க இந்த பிளேஸுக்கு. ஓகே, வெளிநாட்டு டூரிஸ்ட் யார் வந்தாலும் இந்தியா அப்படின்னால அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன என்ன பார்க்கணும் தான் தோணும், தாஜ்மஹாலை பார்க்கணும் தான் தோணும். இப்போ தாஜ்மஹால் உலக அதிசயங்கள்ல ஒன்றாவும் இருக்குது. வேர்ல்டு வாண்டர் சொல்லுவாங்க, உலக அதிசயம் ஏழு அதிசயங்கள்ல ஒன்றாவும் தாஜ்மஹால் இருக்கு. நம்ம நிறைய ஒரு காலங்கள்ல ஓகேங்களா காதலுக்கு பரிசாக தாஜ்மஹால் கொடுப்பாங்க. இப்போலாம் அவர் கொடுத்தது கிடையாது, ஆனால் ஒரு காலங்களில் கொடுத்தாங்க. அப்போ அது ஒரு காதலின் நினைவு சின்னமாக தாஜ்மஹால் பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? இப்போ தாஜ்மஹால் அறிவிக்கப்பட்டாங்க இந்தியாவில். ஆக்ராவில் இருக்கு தாஜ்மஹால் தெரியுமா? ஆக்ரா, ஆக்ரா உத்தரப்பிரதேசத்துல இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு இது நாமினேஷன் ஆனது. ஓகேங்களா? இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இயர் வந்து நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தான், எயிட்டி த்ரீ தான். அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ எயிட்டி த்ரீல என்னதான் நாமினேஷன் ஆனது அதை தெரிஞ்சுக்கிட்டா ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் தாஜ்மஹால், அடுத்து ஆக்ரா கோட்டை, ரெண்டுமே பாருங்க கிட்டத்தட்ட ஒண்ணுதான், ஒரே பிளேஸ் இருக்குது. ஆக்ரானாலே அங்க இருக்க ஆக்ரா கோட்டையில இருக்குது. இதுதான் இஸ்லாமியர்கள் கட்டிய கோட்டைகள் பா. ஓகேங்களா? தாஜ்மஹாலா இருக்கட்டும், நம்மளுடைய ஷாஜகான் கட்டியிருப்பாரு. ஆக்ரா கோட்டையா இருக்கட்டும், இஸ்லாமியர் கட்டியதுதான். ஆக்ரா கோட்டை ஆக்ராவில் இருக்குது. இதுவும் இயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து அஜந்தா கேவ். நான் ஒவ்வொரு பிளேஸோடைய ஸ்பெஷாலிட்டியும் நான் சொல்லிடுறேன், கொஞ்சம் படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அஜந்தா மற்றும் எல்லோரா, ஆக்சுவலா ரெண்டு கேவ், தனித்தனி கேவ் தான், ஒரே கேவ் கிடையாது. ஆனால் சொல்லும் போது நிறைய இடங்கள்ல அஜந்தா மற்றும் எல்லோரா குகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நிறைய பேர் அது ஒரே குகை அப்படின்னு சொல்லுவாங்க, கிடையாது, தனித்தனியான குகை. அப்ப அஜந்தா குகை எங்க இருக்கு அப்படின்னா அவுரங்காபாத் மகாராஷ்டிராவில் இருக்குது. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப பழமையானது, குப்தர் கால குகைகள் சொல்லுவாங்க. அப்ப குப்தர் காலம்னா ஹிஸ்டரியில படிச்சிருப்பீங்க, ரெண்டாவது டாபிக் நீங்க அதுதான் படிப்பீங்க.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு மேலாக பழமையானதுதான் நம்மளுடைய அஜந்தா குகைகள். யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ரெண்டுமே, அஜந்தாவும் சரி எல்லோரா சரி. ஏன் சார் இது ரொம்ப ஃபேமஸ், எது எதுக்கு எல்லாரும் கொண்டாடுறாங்க அப்படின்னா, எப்போ அந்த மாதிரி குகையெல்லாம் இப்போ நினைச்சாலும் கட்ட முடியாது. எவ்வளோ மிஷின் வந்திருக்கு, எவ்வளோ டெக்னாலஜி வந்திருக்கு. இப்போ ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒண்ணுமே கிடையாது, டெக்னாலஜி எதுவுமே இருந்திருக்குமா? கிடையாது. அப்போ இல்லாத பட்சத்துல இந்த மாதிரியான ஒரு குகை, அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த குகை ஃபுல்லா ஒரு பெரிய குகை, ஒரே பாறை, அந்த பாறையை குடைஞ்சி உள்ளுக்குள்ள ஒரு அப்படியே மாளிகை மாதிரி கட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? அது வந்து ஒரு சில இட ஒரு சில இடங்கள்ல கீழிருந்து மேலாக குடையப்பட்டிருக்கும், ஒரு சில இடங்கள்ல பாறையின் மேலிருந்து கீழாக குடையப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி இருக்கனால உண்மையிலே இது ஸ்பெஷலானதுதான். ஓகேங்களா? என்னைக்காவது வாய்ப்பு கிடைச்சிங்கன்னா, வாய்ப்பு கிடைத்ததுன்னா இந்த மாதிரி பிளேஸ்ல பார்க்கணும். என்னைய பொறுத்த வரைக்கும் தாஜ்மஹால் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமோ அதை விட பன்மடங்கு பிரம்மாண்டம் நம்மளுடைய அஜந்தா எல்லோரா குகைகள். யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஒரு பாறையை குடைஞ்சு இந்த மாதிரி அட்மாஸ்பியர். நீங்க ஜஸ்ட் யூடியூப்லயோ கூகுள்லயோ வீடியோஸ் கூட பாருங்க, பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும். ஓகேங்களா? டிக்கெட் எல்லாம் உண்டு ஆக்சுவலாக போறதுக்கு தான். ஓகே, எனிவே அஜந்தா குகைகள் அவுரங்காபாத்ல இருக்குது. எல்லோரா குகை அதுவும் அவுரங்காபாத் தான் இருக்கு. இந்த எல்லோரா குகை தான் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் நோட்டுல இருக்கும். ஓகேங்களா? இந்த எல்லோரா குகை தான் எங்க இருக்குது? இருபது ரூபாய் நோட்டுல இருக்கும். இங்க இருபது ரூபாய் நோட்டு கிரீன் கலர்ல இருக்கும். அந்த இருபது ரூபாய் நோட்டுக்கு பின்புறம் பாருங்களேன், முன்னாடி காந்த சிரிச்சிட்டு இருப்பாரு, பின்னாடி திரும்பி பாருங்க, அங்க வந்து இந்த எல்லோரா குகை இருக்கும். அந்த ரெண்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தான் அங்கீகரிக்கப்படுது. இது பிளேஸ் ரொம்ப முக்கியம். வேற எக்ஸாம்ல SSC மாதிரியான எக்ஸாம்ல தான் கேட்டிருக்காங்க. எல்லோரா குகை வந்து எங்க அமைந்துள்ளது? அவுரங்காபாத். நான் வச்சுக்கோங்க, அவுரங்காபாத். ரைட். அடுத்து பாருங்க, மகாபலி. அப்பா நம்ம ஊருப்பா, நம்ம ஊர் பிளேஸ் வந்து எங்க இடம்பெற்றிருக்கு? யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னங்கள்ல இடம்பெற்றிருக்கு. நம்ம ஊர் ஒண்ணு மட்டும் கிடையாது, நிறைய ஊர் இடம்பெற்றிருக்கு. பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஊர்ல இடம்பெற்றதுன்னா மகாபலிபுரம் கோவில் தான். மகாபலிபுரம் ஓகேங்களா? எல்லாரும் கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்போம், கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பார்த்துருப்போம், நியூஸ்லயோ எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம பார்த்துருப்போம். ஓகே, வாய்ப்பு வந்து நிறைய பேர் போயிருப்பீங்க. சென்னை ஓகேங்களா? ஆக்சுவலாக காஞ்சிபுரம் தான், ஆனால் சென்னை தான் லொகேஷன் சொல்றோம். சென்னை தமிழ்நாட்டில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு அடுத்த வருஷம், அதாவது ஆரம்பிச்சதுலேருந்து அடுத்த வருஷம் வந்து நமக்கு மகாபலிபுரம் நினைவு சின்னங்கள் வந்து ஆயிருக்கு. ஓகேங்களா? ரைட். நம்ம ஊர்ல இருந்து ஒன்று படிச்சிருக்கோம். அடுத்து பாருங்க, ரொம்ப ஃபேமஸான கோவில் பத்து ரூபாய் நோட்டு தான் இருக்கும். எப்படி எல்லோரா குகை நோ குகை கோவில் வந்து இருபது ரூபாய் நோட்டுல இருந்ததோ, இந்த கோவில் வந்து பத்து ரூபாய் நோட்டுல இருக்கும். சன் டெம்பிள் கோனார்க், சூரிய கோவில் கோனார்க். இப்போ படிக்கும் போது தெளிவா படிங்க, ஈஸியா இருக்கும். நிறைய விஷயத்த அதை படிக்கும் போது எக்ஸ்ட்ரா பாயிண்டோட படிங்க, அப்பதான் மைண்ட் இருக்கும். ஜஸ்ட் சூரிய கோவில் ஒடிசா, சூரிய கோவில் ஒடிசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இப்படியே படிச்சீங்கன்னா மறந்து போயிருவீங்க. ஓகேங்களா? படிக்கும் போது அதை ரசிச்சு அதோட இமேஜ் எல்லாம் பார்த்து அனுபவிச்சு அங்க போகணும் ஆசையோட படிக்கணும். உண்மை சார் படிக்க சொன்னாரு, எக்ஸாம் பாஸ் பண்றதுக்காக படிச்சீங்கன்னா நமக்கு மைண்ட்ல ஏறாது, கஷ்டம். ஏறும் ஏறாது ஏறது கஷ்டம். அதை அனுபவிச்சு ரசிச்சு ருசிச்சு படிங்க, ஈஸியா இருக்கும். அப்போ சூரிய கோவில்னா சூரியனுக்கு வழிபடுவதற்கான கோவில், இந்தியாவோட மோஸ்ட் பவர்ஃபுல் கோவில் கூட சொல்ற அளவுக்கு இந்த கோவில். அந்த கோவில் இருக்கக்கூடிய கோவில் பவர்ஃபுல்லை தாண்டி அந்த கோவில் இருக்கக்கூடிய பூசாரிகள் ரொம்ப பவர்ஃபுல். ஓகேங்களா? ஒரு காலத்துல பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தியவே இந்த கோவிலுக்குள்ள விடலை.
ஏன்னா அந்த கோயிலுக்குள்ள விடுவதற்குன்னு அவங்களுக்குன்னு ஒரு சில ப்ரொசீஜர், ஒரு சில கஸ்டம்ஸ் எல்லாம் இருக்கும். அப்போ பிரைம் மினிஸ்டரா இருந்த பதவியில் இருந்த இந்திரா காந்தியே இந்த கோயிலுக்குள்ள வந்து அது ஒரு இடத்துக்கு ஒரு இடத்தை தாண்டி, ஒரு லிமிட்டை தாண்டி, பொதுமக்கள் தாண்டி வரக்கூடிய பிளேஸுக்கு இந்திரா காந்தியே விடலை. இப்போ எந்த அளவுக்கு அந்த கோவில் பூசாரிகள் வந்து பலம் வாய்ந்தவர்களை யோசிச்சு பாருங்க. அதாவது அந்த ஏரியாவுக்கு dominance. Okay, anyway Sun temple Konark சூரிய கோவில் எங்க இருக்குது? ஒடிசாவில் இருக்குது. பத்து ரூபாய் நோட்டில் இருக்கும். இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது கோனார்க் சூரிய கோவில். அடுத்து காசிரங்கா தேசிய பூங்கா. என்ன சார் மனுமன்ஸ் தானே சொன்னீங்க, பிளேஸ் கூடவா? நான் தான் சொன்னத தேசிய சின்னங்கள் சரி, அந்தந்த இடங்கள் கட்டிடங்கள் மட்டும் அறிவிக்க மாட்டாங்க, ஏரியாவை கூட அறிவிப்பாங்க. ஏன்னா ஏரியா முதற்கொண்டு அந்த ஏரியா நல்ல ஒரு ஸ்பிரிச்சு ஸ்பிரிச்சுவல் சொல்ல முடியாது, ஒரு நல்ல ஒரு ஏரியா, வித்தியாசமான கல்ச்சர் இருக்கக்கூடிய ஏரியானா அதை கூட அறிவிப்பாங்க. அப்படிதான் காசிரங்கா தேசிய பூங்கா அசாமில் இருக்கக்கூடிய பரத்பூர் அங்க இருக்குது. சரி, அசாம்பா, ஓகேங்களா? காசிரங்கானாலே அசாம் தான், இது தமிழ்ல தப்பா இருக்குப்பா, ஓகேங்களா? அசாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அசாம் ஃபோர் அசாம்ல கஞ்சூரி அப்படின்னு சொல்லுகிற பிளேஸ் தான் என்ன இருக்குது, இது இருக்குது. ஓகேங்களா? ரைட். அடுத்து பார்க்கலாம் காசிரங்கா ஒரு தேசிய பூங்கா, ஒரு நேஷனல் பார்க். இந்தியா நிறைய நேஷனல் பார்க், இது ஒரு நேஷனல் பார்க். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருக்குது. ஓகே, எண்பத்தஞ்சுல இது. ஓகே, எண்பத்தஞ்சுல வந்து இது வந்து பாத்தீங்கன்னா நாமினேஷன் ஆயிருக்குது. ஓகேங்களா? அப்ப எண்பத்தி நாலுல ரெண்டு தான், எண்பத்தி மூணுல மூணு, எண்பத்தி நாலுல ரெண்டு பார்த்தா நம்ம ஊர்ல ஒண்ணு, ஒடிசால ஒண்ணு. அடுத்து எண்பத்தஞ்சுல காசிரங்கா, அடுத்து எண்பத்தி ஆறுல கியோலேடியா தேசிய பூங்கா. ஓகே, கியோலேடியா தேசிய பூங்கா பரத்பூர் ராஜஸ்தான்ல இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? இது ஒரு தேசிய பூங்கா தான். ஓகே, இந்த இந்த பூங்காவும் நாமினேஷனா இருக்குது. அடுத்து மானஸ் வைல்ட் லைஃப் சாங்சுரி. ஓகேங்களா? மானஸ் இது வந்து ஒரு வைல்ட் லைஃப் சாங்சுரினா விலங்குகள்லாம் வாழக்கூடிய ஒரு பகுதி, அவ்வளவுதான். ஓகேங்களா? சரணாலயம் சொல்ல முடியாது. ஓகேங்களா? விலங்குகள்லாம் வாழக்கூடிய ஒரு பகுதி. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது மானஸ் வனவிலங்கு சரணாலயம் என்ன சொல்றது, கோபர்தனா அசாம்ல இருக்குது. ஓகே, கோபர்தனா அசாம். அப்போ காசிரங்காவில் இந்த ஒன் ஹார்ன் ரைனோசஸ் இருக்கும். காசிரங்கா நேஷனல் பார்க் போட்டீங்கனாலே அதிகமாக என்ன இமேஜ் வரும்னா இந்த ஒற்றை கொம்பு காண்டாமிருகம் பார்த்துருப்பீங்கன்னா அதெல்லாம் அங்கே அதிகமாக இருக்கும். அங்கே நிறைய வேட்டையாடுவாங்க அதை. ஏன்னா அந்த கொம்புல இருந்து ஏதோ மறு மெடிசன் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மிருகத்தை வேட்டையாடி அந்த கொம்பு வெட்டிட்டு போவாங்க. Okay, anyway Manas wild life sanctuary வந்து பார்த்தீங்கன்னா புலிகள் கொஞ்சம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அசாம் கோபர்தனா பிளேஸ் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல இது நாமினேட் ஆயிருக்குது. ஓகே, அப்போ நேஷனல் பார்க் ரெண்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி கோவிது இங்க வந்து ரெண்டு பார்க்குமே பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு. ஓகேங்களா? இப்போ அஞ்சு மணி ஆனால் பார்க்குக்கு வந்துருவோம் அப்படின்னு போயிருக்கோங்க. எட்டு மணி ஆனால் கிளம்பி போயிடுவோம் பார்க்கை விட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எண்பத்தி அஞ்சு, அஞ்சு மணி ஆனால் பார்க் வரும், எட்டு மணி ஆனால் கிளம்பி போயிடுவோம். எண்பத்தி அஞ்சாவது வருஷத்துல ரெண்டு பார்க்கு நாமினேட் ஆயிருக்கு. பின்னாடி ஒரு சில பார்க் வரலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கோவாவின் வேதாலயங்கள் மற்றும் கான்வென்ட்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது church and convents of Goa. கோவானாலே நமக்கு வேற ஏதோ ஞாபகம் தான் வரும், ஆனா அந்த ஞாபகத்தை அழிச்சிடணும். ஓகேங்களா? கோவாக்கு நம்ம போகணும்னு ஆசைப்படுறோம் வேற ஞாபகத்துக்கு. ஆனா கோவா போனீங்கன்னா நிறைய சர்ச்சஸ் இருக்கும். அது நேச்சுரலாவே அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டி, அதாவது அந்த காலத்துல போர்ச்சுகீஸ் அதை ரூல் பண்ணாங்க, கிறிஸ்டியானிட்டி ஃபாலோ பண்ணாங்க, கிறிஸ்டியானிட்டி ப்ராப்ளமானது. அங்கே நிறைய வேதாலயங்களும் இருக்குது, அதாவது சர்ச்சஸ் இருக்குது, நிறைய கான்வென்ட்டும் இருக்குது. ஓகேங்களா? அதனால அந்த பிளேஸை வந்து நம்ம வந்து ஒரு யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்டை அறிவிச்சாங்க.
அது கோவா வெல்ஹா அப்படிங்கிற பிளேஸ்ல இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல அதை நாமினேட் பண்ணாங்க. அடுத்து பாருங்க, ஃபத்தேபூர் சிக்ரி கோட்டை, ரொம்ப ரொம்ப அழகான கோட்டை. பாக்குறதுக்கு பிரம்மாண்டமா தாண்டி வெறும் கல்லு தான், பெயிண்டே கிடையாது, வெறும் கல்லு தான். ஆனா அந்த கல்லுலே அழகா இருக்கும் அந்த கலரை பொறுத்து. ஓகே, இயற்கையான செஞ்ச கல். அப்போ ஃபத்தேபூர் சிக்ரி கோட்டை ஆக்சுவலா ஆக்ரா, சரி அக்பர் கட்டியிருப்பார். ஓகேங்களா, ஆக்ரால இருக்கும். அக்பர் தான் அந்த கோட்டையை கட்டியிருப்பாரு. நீங்க ஹிஸ்டரியில படிச்சிருப்பீங்க, அக்பர் தன்னுடைய அவையில அவர் தான் வந்து ஃபத்தேபூர் சிக்ரி தான் கேபிட்டலா வச்சிருப்பார். ஓகேங்களா, இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அப்போ ஆல்ரெடி ஆக்ரால ரெண்டு பார்த்துருக்கோம். ஒன்னு ஆக்ரா கோட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஆக்ரால இருக்குது. தாஜ்மஹால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஆக்ராவில் இருக்குது. ஓகே, இது எண்பத்தி ஆறுல ஃபத்தேபூர் சிக்ரி அக்பர் கட்டியது. அடுத்து பிறகு group of monuments in Hampi. Hampi எங்க சார் இருக்குது? கேள்விப்பட்ட மாதிரி இருக்காம கேள்விப்பட்டிருப்பீங்க, விஜயநகர பேரரசுல படிச்சிருப்பீங்க. ஐம்பது ரூபாய் நோட்டுக்கு பின்னாடி இருக்கும் ஒரு தேர், அதுதான் ஹம்பி. ஓகே, ஹம்பியில் இருக்கக்கூடிய குரூப் ஆஃப் நினைவு சின்னங்கள் குழு, அது வந்து பாத்தீங்கன்னா பெல்லாரி கர்நாடகால இருக்குது. ஓகே, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பெல்லாரிங்கிற பிளேஸ் வந்தாலே கண்ணை மட்டும் போட்டு கர்நாடகா. ஓகேங்களா, கர்நாடகால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இந்த கோவில் நினைவு சின்னம் பார்த்தாங்க. அடுத்த பிறகு ரொம்ப முக்கியமான ஒரு கோவில் கஜுராஹோ கோவில். ஓகேங்களா, கஜுராஹோ கோவில் இது வந்து பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல இருக்குது. இதோட இது ஒரு குரூப் ஆஃப் டெம்பிள்ஸ் தான், ஒரு டெம்பிள் மட்டும் கிடையாது, நிறைய டெம்பிள்ஸ் இருக்கும். இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அறிவிக்கப்பட்டது. ஓகேங்களா, அடுத்து பாருங்களேன் எலிஃபாண்டா குகைகள். இது ரொம்ப ஃபேமஸ் ஆனது, மும்பை மகாராஷ்டிராவில் இருக்குது. ஆல்ரெடி நம்ம மகாராஷ்டிராவில் அவுரங்காபாத்ல ரெண்டு குகை பார்த்தோம். இது வந்து எலிஃபாண்டா குகை, இதுவும் குப்தர் கால குகைகள் தான். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அறிவிக்கப்பட்டது. ஓகேங்களா, அடுத்து பாருங்க கிரேட் லிவிங் சோலா டெம்பிள்ஸ். ஓகேங்களா, பெரிய வாழும் சோழர் கோவில், நம்ம பெரிய கோவில் தான் அப்படி சொல்றாங்க. ஓகேங்களா, அப்படி பார்க்கும்போது அது தஞ்சாவூர்ல இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அறிவிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் இருக்குது, அது டெப்தா படிச்சுக்கோங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்னால தமிழ்நாடை மையப்படுத்திலாம் கேள்வி கேட்க மாட்டாங்க, ரேண்டமா கேட்டாதான் உண்டு. சரியா, தமிழ்நாடு கவர்மெண்ட் சிலபஸ்ல ஏதாவது படிக்கிறீங்கன்னா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா, பெரிய கோவில் எந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்படுது? தஞ்சாவூர், அதுதான் ஸ்பெல்லிங் இப்படி இருக்குது. ஓகேங்களா, அடுத்து பட்டாடக்கல் நினைவு சின்னம். ஓகேங்களா, இது வந்து பட்டாடக்கல் பார்த்தீங்கன்னா கர்நாடகா டைம்ல நம்ம இந்த என்ன சொல்றது புலிகேசி அந்த மன்னர்களுடைய காலகட்டத்தில் இது இருக்கக்கூடியது. ஓகேங்களா, கர்நாடகால பாகல்கோட் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அடுத்து பாருங்க சுந்தர்பன், இப்போ ஒரு நேஷனல் பார்க் வருதுப்பா. அடுத்து ரெண்டு நேஷனல் பார்க் இருக்குது. ஆல்ரெடி நம்ம ஒரு நேஷனல் ரெண்டு நேஷனல் பார்க் பார்த்துருக்கோம், காசிரங்கா, இன்னொன்று மானஸ், ரெண்டுமே வந்து அசாம்ல இருந்து பார்த்தோம். சரி, கியோலடியோ பார்த்தோம். ஓகேங்களா, இங்க வந்து ரெண்டு நேஷனல் பார்க் வந்து Sundarban national park West Bengal இருக்கு. சுந்தர்பன் சுந்தரவன காடுகள், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா, இந்தியாவிலே மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள்னு சொல்லுவாங்க சுந்தரவன காடுகள். அது கல்கத்தாவில் வெஸ்ட் பெங்கால் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல. ஓகேங்களா, சுந்தரவன காடுகள் ஓகேங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நாமினேட் ஆயிருக்குது. அடுத்து நந்தாதேவி நேஷனல் பார்க். இப்போ நீங்க வந்து நேஷனல் பார்க்கையும் படிச்சிருப்பீங்க, நிறைய நேஷனல் பார்க் ஒவ்வொரு ஸ்டேட்ல என்னென்ன நேஷனல் பார்க் இருக்குன்னு படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா, அந்த நேஷனல் பார்க்கை படிக்கும்போது நீங்க அதையும் சேர்த்து என்ன படிச்சுக்கணும், அது எதெல்லாம் வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டுங்கிறதையும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா, அப்ப நந்தாதேவி நேஷனல் பார்க் எங்க இருக்கு அப்படின்னா உத்தரகாண்ட்ல இருக்குது. ஓகேங்களா, தேவி தேவியை கும்பிட்டா நம்மளுடைய காண்டெல்லாம் குறையும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா, தேவியை கும்பிட்டா நம்ம காண்டெல்லாம் குறையும். அப்போ உத்தரகாண்ட் தேவி நந்தா தேவி. ஓகேங்களா, அப்போ இது சௌமாலிங்கிற பிளேஸ்ல இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல. ஓகேங்களா, இது நாமினேஷனா இருக்குது.
அடுத்து சாஞ்சி நினைவு சின்னம். ஓகே, இந்த சாஞ்சிங்கிற பிளேஸ் இது இருநூறு ரூபாய் நோட்டில் இருக்கும். என்ன சார் ரூபாய் நோட்டில் இருக்கிறது தான் இங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா இங்க கொடுத்தது தான் ரூபாய் நோட்டில் வச்சிருக்காங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் பாருங்களேன், புதிய பத்து ரூபா, புதிய இருபது ரூபா, புதிய ஐம்பது ரூபா, புதிய இரநூறு ரூபா நோட்டு, இது எல்லாமே இப்போ புதுசாக அச்சடிச்ச நோட்டுனால நம்ம நினைவு சின்னங்கள் தான் கொடுத்துருக்காங்க. புத்திசம் ஃபாலோ பண்ணக்கூடிய சாஞ்சி கோவில். ஓகேங்களா, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருக்குது, மத்திய பிரதேசத்துல இது இருக்குது. ஓகேங்களா, ரைட். அடுத்து பாருங்க, ஹுமாயூன் டோம் ரொம்ப ஃபேமஸ் ஆனது, ஹுமாயூனுடைய கல்லறை. ஓகேங்களா, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு, ரொம்ப நாலு வருஷம் கழிச்சு தான், கண்டினியூஸாக தான், அப்புறம் நாலு வருஷம் கழிச்சு நிசாமுதீன் கிழக்கு டெல்லியில இருக்குது. ஹுமாயூனால யாரு? பாபருடைய மகன். ஓகேங்களா, அக்பருடைய அப்பா அவர் தான் இந்த ஹுமாயூன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய கல்லறை இருக்குது. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு பெரிய என்ன சொல்றது அறிவிக்கப்பட்டது. அடுத்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது நம்ம டெல்லி சுல்தான் படிக்கும் போது கட்டப்பட்ட முதல் பில்டிங் அதுதான். ஓகேங்களா, குதுப் மினார் படிச்சிருப்போம். குதுப் மினார் அதை சுத்தி இருக்கக்கூடிய பில்டிங்ஸ் தான் மெஹரௌலி டெல்லியில இருக்குது. ஓகே, டெல்லி மெஹரௌலி காம்ப்ளெக்ஸ் சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல அது அறிவிக்கப்பட்டது. அடுத்து மவுண்டைன் ரயில்வே இன் இந்தியா, இந்தியாவின் மலை ரயில்வே. ஓகே, இந்தியாவில் அங்கங்க நிறைய மலை வழியாக போகக்கூடிய ரயில்வேஸ் தான் இருக்கும், பார்க்க பிரம்மாண்டமா இருக்கும் அந்த ரயில்வேஸ் தான். ஓகேங்களா, அது வந்து மேற்கு வங்காளம் வெஸ்ட் பெங்கால் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அது அறிவிக்கப்பட்டது. ஓகேங்களா, ரைட். அடுத்து பாருங்க, மகாபோதி கோவில். ஓகே, இந்த மகாபோதி கோவில் வந்து பீகார் புத்தகயால இருக்குது. மகாபோதி கோவில் வந்து பீகார் புத்தகயால இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒண்ணு அறிவிக்கப்பட்டது. அடுத்து ராக் ஷெல்டர் பிம்பிட்கா. இப்ப லாஸ்டா அஞ்சு கேள்வி கேட்பேன், இந்த அஞ்சு கேள்வி கமெண்ட் பண்ணிடணும் ஆன்சரை, சரிங்களா? அடுத்து ராக் ஷெல்டர் பிம்பிட்கா, பிம்பிட்காவின் ராக் ஷெல்டர். ஓகே, பிம்பிட்கா என்ற பெயரை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கணும், இது வந்து மத்திய பிரதேசத்துல இருக்குது. ஓகேங்களா, இது ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு பாறைகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஓகேங்களா, மத்திய பிரதேசத்துல ரெண்டாயிரத்தி மூணு. அடுத்து சம்புனார் பாவகத் தொல்லியல் பூங்கா. ஓகேங்களா, இது பார்த்தீங்கன்னா குஜராத். ரொம்ப ஃபேமஸ் ஆனது கிடையாது, ஆனாலும் அந்தந்த ஏரியாக்கள் ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்றது, நம்ம ஊர்ல எப்படி மகாபலிபுரம் தஞ்சை பெரிய கோவில் பிளேஸோ அதே மாதிரி அங்கே. ஓகே, டூ தௌசண்ட் ஃபோர்ல குஜராத்ல இருக்குது சம்புவனார் பாக தொல்லியல் பூங்கா. ஓகே, மேக்சிமம் கேள்விகள் வந்து ரொம்ப ஃபெமிலியரான பிளேஸ் தான் கேட்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து பாருங்க, சத்ரபதி சிவாஜி டெர்மினல், ரொம்ப முக்கியமான ஒரு டெர்மினல். ஓகே, நம்ம ஊர்ல சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி அது ஒரு இடம். ஓகேங்களா, அப்ப சத்ரபதி சிவாஜி டெர்மினல் மும்பை மகாராஷ்டிரா. சத்ரபதி சிவாஜினாலே மும்பை தானே, இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க ரெண்டாயிரத்தி நாலு. அடுத்து பாருங்க, ரெட் ஃபோர்ட் செங்கோட்டை. ஓகேங்களா, அது பார்த்தீங்கன்னா நியூ நியூ டெல்லியில இருக்குது. சரி, இந்த கொஞ்சம் ஊரை தான் வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, ரெட் ஃபோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நியூ டெல்லியில இருக்குது டூ தௌசண்ட் செவன். ஓகேங்களா, ஜந்தர் மந்தர் அடுத்து ஆக்சுவலாக தமிழ் இருக்கிறது இங்க வந்திருக்கணும். அது பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர். நிறைய பேர் ஜந்தர் மந்தர் சொன்னோன்னு சார் இந்த பேர் எங்கேயும் கேள்விப்பட்டிருக்கேன், டெல்லியில பெரிய போராட்டம் களமாக இது இருக்குமே, அது ஜந்தர் மந்தர் சாலை. ஓகேங்களா, அங்கேயும் ஒரு ஜந்தர் மந்தர் பிளேஸ்ங்கிறது இருக்குது, ஜெய்ப்பூர்லேயும் இருக்குது. ஓகே, ஆக்சுவலி ஜெய்ப்பூர்ல இருக்கிற அப்சர்வேட்டரி பிளேஸ் தான் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ஜந்தர் மந்தர் ஜெய்ப்பூர் ராஜஸ்தான், அதுதான் யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ், டெல்லியில் இருக்கிறது கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்து.
அடுத்து வெஸ்டர்ன் காட்ஸ், அது நம்ம ஊர் காட்ஸ். ஓகே, நம்ம ஊர் மலை. ஓகே, வெஸ்டர்ன் அப்படின்னா மேற்கு, மேற்கு தொடர்ச்சி மலை நம்ம ஊர். அது தமிழ்நாடு தான் சொல்லணும், கன்னியாகுமரி தான் சொல்லக்கூடாது, தமிழ்நாடு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்துல அதுவும் அறிவிக்கப்பட்டது. அடுத்து ஹில் ஃபோர்ட்ஸ் ஆஃப் ராஜஸ்தான், ராஜஸ்தானில் உள்ள மலைக்கோட்டை. ஓகே, ராஜஸ்தான் சொல்லிட்டாங்க, ராஜஸ்தான் ரெண்டாயிரத்தி பதிமூணு. இதெல்லாம் கடந்த ஒரு பத்து வருடங்களாக அறிவிக்கப்பட்ட விஷயங்கள். அடுத்து ராணி கிவா, ஓகேங்களா, ராணியின் ஸ்டெப் வெல் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு கிணறு மாதிரியான ஒரு கோவிலை கட்டியிருப்பாங்க. குஜராத்ல பதான்கிற பிளேஸ்ல இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினாலு. இது நூறு ரூபாய் நோட்டுல இருக்கும், நல்லா கவனிச்சு பாருங்க. நூறு ரூபாய் நோட்டு ஒரு மாதிரி பர்பிள் கலர்ல இருக்கும்ல, அது பின்னாடி திருப்பி பாருங்க, கீழே போட்டிருக்கும் ராணி கி வா டெம்பிள்னு போட்டிருப்போம். ஓகேங்களா, குஜராத்ல இருக்கக்கூடிய கோவில். அடுத்து பெரிய இமயமலை தேசிய பூங்கா, the great Himalayan national park, Himachal பிரதேசத்தில் இருக்குது. அது டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல அறிவிக்கப்பட்டது. இப்போ நிறைய ஒரு ஒரு ஏழு எட்டு நேஷனல் பார்க்கும் அறிவிச்சிருக்காங்க, அதை பார்த்துக்கோங்க. அடுத்து கஞ்சன்ஜங்கா தேசிய பூங்கா சிக்கிம்ல இருக்குது. ஓகே, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல அறிவிக்கப்பட்டது கஞ்சன்ஜங்கா. இது வந்து நீங்க வந்து தேசிய பூங்கா இடத்துல பார்த்திருப்பீங்க. அடுத்து பாருங்க, கட்டிடக்கலை, கட்டிடக்கலையின் வேலை நவீன இயக்கத்திற்கான சிறந்த பங்களிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சண்டிகர், அதாவது சண்டிகருடைய தெருக்கள், சண்டிகர் சிட்டியோடைய இடத்தை நீங்க பாத்தீங்கன்னா பக்காவா கட்டியிருப்பாங்க. பழங்கால சிட்டி தான், ஆனா அப்பவே வந்து ரொம்ப பக்காவாக கட்டியிருப்பாங்க. அதனால அந்த பிளேஸை வந்து அறிவிச்சிருக்காங்க, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா, வாய்ப்பு இருந்தால் எல்லாத்தோட இமேஜ் அப்படியே வீடியோ பார்க்கும்போது நோட் பண்ணி வச்சுட்டு கூகுளில் போயிட்டு இமேஜ் பாருங்க. சண்டிகருடைய ஸ்ட்ரீட்ஸ், இது அப்படியே இந்த வார்த்தையே போடுங்க, the architectural work of the Leo Corpus on outstanding contribution of the modern movement அப்படின்னு சொல்லி சண்டிகர் ஸ்ட்ரீட்ஸ் அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னாலே வீடியோக்களையும் இமேஜ்களையும் தெருக்கள் பார்ப்பதற்கு ரொம்ப அழகா ஸ்ட்ரக்சர்டா இருக்கும். அவ்வளவுதான், அழகுங்கிறத விட ஸ்ட்ரக்சர்டு இருக்கும், அவ்வளவுதான். நம்ம ஊர்ல தெரு கோலமான கோணமானது இருக்கும். நாலந்தா மகா விக்கிரகா தொல்லியல் தலம் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை தான் சொல்றாங்க, பீகார்ல இருக்கு, டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல அறிவிச்சிருக்காங்க. அடுத்து அகமதாபாத் வரலாற்று நகரம், ஹிஸ்டோரிக் சிட்டி ஆஃப் அகமதாபாத், அகமதாபாத்ல இருக்கு, குஜராத்ல இருக்கு, டூ தௌசண்ட் செவன்டீன். ஓகேங்களா. அடுத்து விக்டோரியாவின் கோதிக் மற்றும் art arc sorry art deco Mumbai குழுமங்கள் மும்பையில் இருக்கிறது. Victorian Gothic and art deco S ensembles of Mumbai two thousand eighteen. அடுத்து இளஞ்சிவப்பு நகரம் என்று அழைக்கப்படக்கூடிய பிங்க் சிட்டி, ஓகேங்களா, ஜெய்ப்பூர் தான். அதை அறிவிச்சது டூ தௌசண்ட் நைன்டீன் அறிவிச்சாங்க. அடுத்து ரீசெண்டாக நாலு வருஷம் முன்னாடி பாருங்க, காக்கத்தியா ருத்ரேஸ்வரா டெம்பிள். ஓகேங்களா, காக்கத்தியா வம்சம், டெல்லி சுல்தான் டைம்ல படையெடுப்புல படிச்சிருப்போம்ல காக்கத்தியா வம்சம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அது ருத்ரா சாரி ருத்ரேஸ்வரா டெம்பிள் ஹைதராபாத் இருக்கக்கூடிய டெம்பிள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல அறிவிச்சாங்க. அடுத்து டோலவிரா ஹரப்பாவோடைய நகரம் லாஸ்ட் அறிவிச்சது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல குஜராத்ல இருக்கக்கூடிய டோலவிரா பிளேஸ் நம்ம சிந்து நாகரிகத்துல பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா, அப்போ இவ்வளோ பிளேஸ், ஓகேங்களா, இவ்வளோ பிளேஸ் வந்து நம்ம வந்து வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல நம்ம வந்து அதோடைய எங்க லொக்கேட் ஆயிருக்கு, அதோடைய நாமினேஷன் ஆஃப் இயர்ஸ் என்னங்கிற விஷயத்தை மட்டும் பார்த்துருக்கோம். ஓகேங்களா, ரைட். இப்போ அடுத்ததா வந்து ஐந்து கேள்வி, லாஸ்டா இறுதியாக ஐந்து கேள்வி பார்த்துக்கலாம். மேக்ஸிமம் இது ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் படித்த ஒரு பாயிண்ட்ஸ் தான் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட்ஸ் ரொம்ப முக்கியமானது, அதிகமாக கேட்கக்கூடியது, அது கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. கேள்விதான் அதுல இருந்து நம்ம கேட்டுக்கலாம். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் நம்ம ஊரில் இருக்கக்கூடியது கேட்கலாம். ஓகேங்களா? மாமல்லபுரம் மகாபலிபுரம் டெம்பிள், அந்த குரூப் ஆஃப் டெம்பிள்ஸ் வந்து எந்த ஆண்டு யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்டாக அறிவிக்கப்பட்டது? நாமினேஷன் ஆஃப் இயர்ஸ் ஆண்டு. ஓகேங்களா? ஒன்று ஒஸ்கேட்ட மாமல்லபுரம். அடுத்து ரெண்டாவது காசிரங்கா தேசிய பூங்கா எங்கு அமைந்துள்ளது? அதை கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ரெண்டு. அடுத்து மூணாவது தாஜ்மஹால். ஓகேங்களா? அது எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது? அதை கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது ஃபத்தேபூர் சிக்ரி கோட்டை நினைவு சின்னங்கள்ல ஒண்ணு. ஓகே, இதாவது ஆக்ரால இருக்கு, அது நானே சொல்லிடுறேன், இயர் தேவை அதுக்கு. அந்த ஃபத்தேபூர் சிக்ரி கோட்டை கட்டினது யாருன்னு சொன்னேன், அதை கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சாவது கொஸ்டின், கஞ்சன்ஜங்கா அந்த பிளேஸ் வந்து அந்த நேஷனல் பார்க் வந்து எங்க லொக்கேட் ஆயிருக்கு, எப்போ நாமினேஷன்ங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஸ்ட்ராட்டஜிக்கு வீடியோஸ் வேணா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்ல அடுத்தடுத்த ஸ்ட்ராட்டஜிக்கு பார்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.